ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். வியாபாரம் வந்தாச்சு, கீரை முடிஞ்சு சோளக்கரு தான் இருக்குதுங்க. அப்படியே போயிட்டுருக்கிறேன். முன்னால் பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது. பூவெல்லாம் பாருங்க, பாருங்க அழகாக இருக்குது. இயற்கைனா ரொம்ப பிடிக்கும். இளவரசு தம்பி பார்த்து போய் பேசிட்டு கீரை சுக்குடி கீரை கேட்டாப்படி அஞ்சு மணிக்கே ஃபோன் பண்ணிட்டு அப்படிங்க கீரை வேணும்னு எடுத்து வைனா முடிஞ்சிட போதும் அப்படின்னு பண்ணிட்டு அப்படி அப்புறம் கொடுத்துட்டு பார்த்துட்டு அப்புறம் அந்த கோர்ட்டு விஷயமெல்லாம் என்னாச்சு எல்லாமே கேட்டுட்டு வந்தேங்க. வந்துட்டு அப்புறம் சோளக்கரு கொஞ்சம் இருக்குது, அதை விற்றுட்டு அப்படியே நம்ம வீடு கிளம்ப வேண்டியதாக, அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதாங்க. அடுத்தது என்னங்க, தனிக்கேண்டு தான் போடணும். அப்படியே போயிட்டுருக்குது. கொஞ்சம் நல்லா தான் போக மாட்டேங்குது வேலையெல்லாம். கொஞ்சம் எல்லாத்துக்கும் வேலை இல்லைங்க. ஆடி மாதத்துலேருந்து வேலையும் இல்லை. அப்புறம் முகூர்த்தம் டைமு எல்லாமே இருக்குது. அதனால் அப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ நம்பியூர் வந்தேங்க சோளக்கருது எடுக்கிறதுக்கு. மூட்டை தெரியுங்க, பின்னால் ஒரு மூட்டை வந்தேங்க. கொஞ்சம் தாகமாக இருந்துச்சு, வெயில் அதிகமாக இருக்கிறனால சரி கரும்பு ஜூஸ் குடிக்கலான்னு நின்றுட்டுருக்குறேங்க. கரும்பு ஜூஸ் கரும்பு ஜூஸ்க்காக வெயிட்டிங்க. முதல்ல பார்த்திங்க எந்த கடையும் இருக்காது, எதுவுமே இருக்காது. நம்பியூர் தான் போகணும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா போகிற வழியிலேயே கரும்பு ஜூஸ் கடையெல்லாம் இருக்குது. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா கெடாரி தாண்டினோடனே இது குப்பாண்டாம்பாளையம்பாங்க இந்த இடம். அங்கே அது வந்து பிரிவு, அங்கேருந்து உள்ளவனா குப்பாண்டாம்பாளையம். அந்த பிரிவுக்கிட்ட வந்து நான் நின்றுட்டு இருக்கிறேன் ஜூஸ் குடிக்கிறதுக்காக. எவ்வளோன்னு தெரியல ஜூஸு. ம் சரிண்ணே சரி.